நிக்கோலை கொகோல்ஸ்ங்கிற ஒருத்தரோட த நோஸ்ங்கிற ஷார்ட் ஸ்டோரி அது ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறுல பப்ளிஷ் ஆச்சு. அந்த ஒரு கதையில வந்துட்டு மெயின் கேரக்டரா இருக்கிறவனோட மூக்கு போயிரும். அந்த மூக்கு வந்துட்டு மனுஷனா மாறிடும். ஆனா இது வந்து தெருவுல இருக்கிற யார் கண்ணுக்குமே தெரிஞ்சுக்காது, அவங்களுக்கு புரியவும் புரியாது. சோ அப்பவுமே இந்த ஒரு மேஜிக்கல் ரியலிசத்துக்கான ஒரு அடித்தளம் இருந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா உலகம் உருவான காலகட்டத்திலேருந்தே, சாரி உலகத்துல மனுஷங்க உருவான காலகட்டத்திலேருந்தே இந்த ஒரு கான்செப்ட் இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா இதுக்கு ஒரு பேர் கொடுத்து இந்த மாதிரி கொண்டு வந்தது வேணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறமா இருக்கலாம். அதே மாதிரி இந்த ஒரு லிட்ரரி ஜெனர் லாட்டின் அமெரிக்கால போஸ்ட் கொலோனியல் பீரியட்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துச்சுனுமே ஒரு பேச்சு இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு மேஜிக்கல் ரியலிசம் அது மனுஷங்களோட விஷன் கூட ரொம்பவே க்ளோஸ்லி அட்டாச்சு ஆயிருக்கு. ஏன்னா ஒரு மனுஷன் கண்ணு வைக்கிற நொடியில அந்த மேஜிக்கல் எலமெண்ட்ஸோட எஃபெக்ட் வந்துட்டு இருந்துட்டு இருக்கும். இந்த ஒரு கான்செப்டோட ஃபேண்டசி மூவிஸ் எடுக்கும்போது ஒரு ரியலான வேர்ல்ட்ல சர்வசாதாரணமா சூப்பர் நேச்சுரல் திங்ஸ் எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு லிட்ரேச்சர்ல உள்ள ஜேர்னர். அதே மாதிரி இந்த ஒரு கான்செப்ட் வந்துட்டு ரியாலிட்டிக்கும் ஃபேண்டசிக்கும் இடையிலான ஒரு கோடு மாதிரி செயல்படுது. இப்ப நம்ம எக்ஸாம்பிளுக்கு Bird Man பார்த்தோம்னா அதுல வர ஹீரோ வந்துட்டு காத்துல பறப்பான். ஆனா அது வந்துட்டு சுத்தி இருக்கிற யார் கண்ணுக்குமே தெரியாது. அதுக்காக அவனுக்கு ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் கிடைச்சிருக்கான்னு கேட்டா அதுவுமே கிடையாது. அதை வந்துட்டு ஒரு மெட்டபரிக்கல் எலமெண்டா யூஸ் பண்ணிருப்பாங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி மிட் நைட் இன் பாரிஸ்ங்கிற படத்துல வந்துட்டு ஹீரோக்கு வந்துட்டு பாரிஸ் ரொம்பவே பிடிச்சிருக்கும். அங்க நடக்கிற விஷயங்கள்லாம் அவனுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்டா அண்ட் ரொம்ப எப்படி சொல்றது, அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஆனா அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு அங்க நடக்கிற எந்த ஒரு விஷயமே பிடிக்காது. ரொம்பவே இரிட்டேட்டடா ஃபீல் ஆகுறாங்க. அப்போ திடீர்னு வர ஒரு கார்ல ஏறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருக்கிற பாரிஸ்க்கு போகிறாங்க. அப்படி டைம் டிராவல் மாதிரி அந்த ஒரு படம் போகும். சோ அதையுமே மேஜிக்கல் ரியலிசத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளா வந்துட்டு சொல்லலாம். இனி தமிழ்ல நம்ம பார்த்தோம்னா Aalavandhan படத்துல வர அனிமேட்டட் சீக்வன்ஸ் எல்லாமே இந்த ஒரு மேஜிக்கல் ரியலிசம் கான்செப்டை தழுவி எடுத்திருக்காங்க.